நம்முடைய வணக்கத்தை உருவாக்கிக் கொள்கின்றேன் சகோதர சகோதரிகளே நம்முடைய பாரத பிரதமருடைய கட்டளை என்னவென்றால் நம்முடைய நல்லாட்சி பட்டிதொட்டு எல்லாம் செல்ல வேண்டும் எல்லா மக்களையும் நாம் சந்தித்தாக வேண்டும் மக்களுடைய மனங்களிலே நம்முடைய நல்லாட்சி இருக்கிறது அதே நேரத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கடுமையான உழைப்பினால் தமிழகத்தினுடைய எல்லா பாகத்திற்கும் கூட நம்முடைய பாரத பிரதமருடைய கனவுகளை ஆசைகளை ஆட்சிகளை எடுத்து செஞ்சிருக்கின்றோம் சகோதர சகோதரிகள் அதற்கு கடந்த ஆறு மாத காலமாக நம்முடைய யாத்திரை என் மண் என் மக்கள் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராமேஸ்வரத்தில் துவங்கி இருநூறு அறுவது தொகுதியாக ஹார்பர் தொகுதி அன்று கொண்டிருக்கின்றோம் இந்த நீண்ட நடிக பயணம் பல தலைவர்களுடைய கடுமையான உழைப்பினுடைய சாட்சி இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்திலே நம்முடைய தலைவர்கள் எல்லாம் கடுமையாக வேர்வை சிந்தி ரத்தத்தால் அந்த கட்சியை அழைத்திருக்கின்றார் ஒரு மிக கொடிய மோசமான ஒரு சித்தாந்தம் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனையோ ஆண்டுகள்ல தமிழக மக்களுடைய மனைவியெல்லாம் விஷமாக்குவதற்கு முயற்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தங்களுடைய கடுமையான உழைப்பினால் உண்மை நேர்மை நியமயம் நம்பிக்கை தேசியம் ஆன்மீகம் இதை இந்த மண்ணினை விதைத்துக் கொண்டிருந்தார் அதற்கு இந்த புண்ணிய பூமி ஆழ்வார்கள் நாயன்மார்கள் வாழ்ந்த பூமி உலக பொறுமை திருக்குறள் தோன்றிய அந்த பூமி எங்கே திரும்பினாலும் கூட சனாதன தர்மத்தினுடைய சாட்சிகளாக இருக்கக்கூடிய கோவில்கள் இருக்கும் அதெல்லாம் எதிர்த்து தொண்ணூறு ஆண்டு காலமாக நின்று கொண்டிருக்கிற சகோதர சகோதரி இந்த யாத்திரையுடைய நம்முடைய பாரத பிரதமர் அவருடைய நல்லாட்சியை பட்டி தொட்டியெல்லாம் எடுத்துச் செல்ல வேண்டும் பத்து ஆண்டுகள்லாம் நாம் செய்திருக்கக்கூடிய சாதனையை ஒரு ஒரு மக்களுடைய மனதில் இடம்பெற செய்ய வேண்டும் மிக முக்கியமான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய பாரத பிரதமர் அவர்களும் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில் நானூறு எம்பிக்களை தாண்டி அமர வேண்டும் என்பதற்காக இந்த யாத்திரையை இந்த வேள்வியை நாம் நடத்திக் கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரி அதே மாதிரி சாதாரண யாத்திரை இல்லைங்க பல தடைகளை தாண்டி தடைகளை உடைத்து ஒவ்வொரு இடத்திலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக நமக்கு போட்டிருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் உடைத்து இங்கே வந்து நின்று கொண்டிருக்கின்றோம் அதற்கு ஒரே ஒரு காரணம் தமிழக மக்களுடைய அன்பு நம்முடைய பாரத இருக்கக்கூடிய பாரதந்திர பட்டிகட்டியாக இருக்கலாம் கிராமமாக இருக்கலாம் நகரமாக இருக்கலாம் எந்த நேரமாக இருக்கலாம் லட்சக்கணக்கான நம்முடைய தமிழ் சம்பவங்கள் அந்த யாத்திரை போகின்ற பாதையில வந்து தன்னுடைய வெளிப்படுத்தி இருக்கின்றார் அவருடைய சாட்சியாக இங்கு நின்று கொண்டிருக்கின்ற வேலை இன்னும் முடியவில்லைங்க வேலை ஆரம்பிச்சிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் தேர்தல் அளவு பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை பாரத பிரதமர் அவர்களை மூன்றாவது ஆட்சிகளை தொடர்ந்து அவருடைய கருத்தை வலுப்படுத்துவதற்கு அனுப்பி வைக்கும் வரை நமக்கு ஓய்வு கிடையாது சகோதர சகோதரி நம் வேலையை சிந்த வேண்டும் இன்னும் நம்முடைய வேலையை அதிகப்படுத்த வேண்டும் இன்னும் நமக்கு முப்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்கிறது கணக்கிற அதைத் தாண்டி இன்னும் நம்முடைய எலெக்ஷன் தேர்தல் வேலை தமிழ் நமக்கு இருக்கு அறுபது நாட்கள் நமக்காக நமக்கும் இடையிலே அறுபது நாட்கள் காத்திருக்கிறது சகோதர சகோதரிகள் கடைசியாக பாராளுமன்ற தேர்தலில் நரேந்திர மோடியின் பக்கம் என்று உறக்கமாக சொல்வதற்கு இன்னும் அறுபது நாட்கள் நாம் காத்திருக்க வேண்டும் சகோதர சகோதரிகள் உழைப்பையெல்லாம் கொத்தி வைக்க வேண்டும் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றது முக்கியமான ஒரு சதுத்திரத்தை கிடைப்பதற்காக தமிழக பாரதிய ஜனதா கட்சியும் காத்திருக்கின்றோம் இந்த நேரம் தாங்க இன்னும் கடுமையாக இன்னும் வேக்கமாக இன்னும் ஆக்ரோஷமாக இன்னும் ஆழமாக வேலை செய்ய வேண்டிய நேரம் அடுத்த அறுபது நாட்கள் சகோதர சகோதரி பல மனிதர்களுடைய கனவு தமிழகத்திலே தேசியமும் ஆன்மீகமும் மறுபடியும் மலர்ந்து மக்கள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஆதரித்து விட்டால் நிச்சயமாக இந்தியா முழுமையடைகிறது பாரதம் முழுமையடைந்தது அதை தமிழகத்திலிருந்து நாம் ஆரம்பித்தாக வேண்டும் நிச்சயமாக இந்த யாத்திரையுடைய வெற்றியை சொல்லுகின்ற இடத்துல எல்லாம் பார்க்கும் அது நடக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது சகோதர சகோதரிகள் எல்லா யாத்திரையிலும் கூட இந்த ஊரை பத்தி பேசுறோம் ஐயா எனக்கு சென்னையில் இருக்கும் சென்னையினுடைய மத்திய பாராளுமன்ற தொகுதியில் இருக்கும் நம்முடைய தேசிய தலைவர் நிறைய பேச பேசுவதற்காக வந்திருக்கின்றார்கள் அவருடைய உரையை நம்ம கேட்கணும் இருந்தும் கூட இந்த யாத்திரையினுடைய நோக்கமாக ஒரு ஒரு தொகுதி ஒரு ஒரு பாராளுமன்ற தொகுதியில சில முக்கியமான பிரச்சனைகளை மக்கள் முன்னால் நாம் வைக்கின்றோம் சென்னை சமீப வெள்ளத்தில் தட்டு தடுமாறி இத்தனை காலமாக மக்கள் இருபது முப்பது ஆண்டுகளாக கஷ்டப்பட்டு உழைத்த சொத்தை எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் என்று கட்சி ஆட்சி பேசி ஆட்சியை தொடர்ந்து அமர்ந்து கொண்டிருக்கின்றார் நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி எட்டாயிரம் கோடி செலவு செய்திருக்கின்றோம் வெடிநாளை சரி செய்திருக்கின்றோம் விலை சரி செய்திருக்கின்றோம் தொண்ணூத்தி எட்டு சதவீத வேலைகளை முடித்திருக்கின்றோம் ஆனால் இன்னைக்கு சென்னை வாசிகளுக்கு மட்டும்தான் துயரமான அனுபவம் தெரியும் யாபி முன்னேற்ற கழகத்தை நம்பி வெறும் நாற்பத்தி இரண்டு சதவீத பணிகள் கூட நடக்காத ஒரு ஊழல மிக முக்கியமான ஊர்ல இருந்து அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் சென்னையினுடைய பாராளுமன்ற எம்பிக்களை பாருங்க டெல்லியினுடைய எம்பியை பாருங்க ஏழு ஏழு பாரதிய ஜனதா கட்சி பெங்களூருல பாருங்க மூன்றுக்கு மூன்று பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரு நகரங்கள் அனைத்தும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் இருக்கிறது அந்த நகரத்தினுடைய வளர்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று எம்பிகளை பாருங்க தென் சென்னையினுடைய எம்பி தமிழக தங்கப்பாண்டிய மக்கள் இதற்கு முன்பிருந்த அமைச்சர் தங்கபாமிடைய மகன் இன்னும் தமிழகத்திலிருந்து நிதியமைச்சர் தங்கம் பெருமரசைய தந்தை குடும்ப ஆட்சியுடைய இலக்கணமாக பெண் சென்னை அன்பு மத்திய சமைக்கு வந்ததுன்னா நயாஜி மரம் அமைப்பு காரணம் மோசமாரன் ஐயாவின் மகன் கலைஞருடைய குடும்பத்தை சார்பது வடசம்மைக்கு போனவங்க ஆற்காட்டு மீராஜாமியோடைய மகன் கலாதி அவர்கள் இந்தியாவில் எங்கேயும் கூட ஒரு பெருநகரத்தினுடைய மூன்று கூட ஒரு குடும்பத்தினுடைய மைந்தர்களாக இருந்து நாம பார்க்கலையா சென்னை தத்தளித்துக் கொண்டிருக்கிறது இருந்தாலும் வெளியே அந்த வெள்ள காலத்தில் வந்து ஒரு பெட் பேக்கெட் வாங்கி கொடுக்கணும் எட்டி கூட பார்க்கலாம் அதுவும் குறிப்பாக இந்த தொகுதி வரை எம்பி தயாநிதி மாறன் ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு மாட்டான் மாட்டாங்க இவர்கள் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கின்றார்கள் அதனுடைய விளைவை சென்னை அனுப்பித்துக் கொண்டிருக்கிற சகோதர சகோதரி போன ஆண்டு சுத்தத்தின் அடிப்படையிலே ஸ்வச் பாரத்தில் நாற்பத்தி நான்காவது இடத்தில் சென்னை இன்னைக்கு தலை கொண்டு நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது இடத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் சுத்தமாக இல்லை குப்பை குணங்கள் இருக்கிறது கிடையாது தண்ணி சரியாக இல்ல ரோடு சரியாக இல்லை இங்கிருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகளுக்கு கூட வரும் தீர்வு இல்லை அதனால் சகோதரிகளை இந்தியாவினுடைய பெருநகரங்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்தது கூட இந்த முறை சென்னையினுடைய மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய உறுப்பினர்களை வர வேண்டியது நம்முடைய கடமை நம்முடைய கட்டாயம் நிச்சயமாக சென்னை அடிப்படையில் மாற்ற வேண்டிய காலம் யார் எத்தனை நாளைக்கு சென்னை கூடிய மக்கள் ஒரு ஆண்டும் மறைந்து விரும்பினதும் எல்லாம் பயன் பயம் முடியும் இல்லையா அதெல்லாம் மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றோம் ஆனால் தமிழக அரசு சென்னைக்குள்ள யாத்திரை விடுவதற்கு தயாராக இல்லை பல தடைகளை உடைத்து இன்னைக்கு இங்கே ஹார்பர் தொகுதியில் அந்த பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது எண்ணூறு ஆதலை மக்கள் எங்கிருந்தாலும் கூட அவர்களுக்கு தெரியும் பாரத ஜனதா கட்சி உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறது ஒரு புதிய சென்னை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறது பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய கனவின்படி ஒரு உலகத்தரம் வாய்ந்த சென்னையை பாரத ஜனதா கட்சி உருவாக்கி காட்டும் என்பது உங்களுக்கு தெரியும் சகோதர சகோதரி நம்முடைய அகில இந்திய தலைவர் பேசுவதற்கு தயாராக இருக்கிறார் பாராளுமன்றத்தில் சமீபத்தில் தயாநிதி மாறனவர்கள் நம்மளுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான் நீங்க பார்த்திருப்பீங்க இரண்டு நாட்களுக்கு முன்பு என்ன பேசினார் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து உங்க தோப்பனார் பணம் என்று சொன்னார் நீங்க கவனிச்சீங்களா உங்க தோப்பனார் பணம் என்று சொன்னார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கண்ணியம் மிக்க ஒரு அற்புதமான ஒரு மனிதர் அவங்க திரும்ப பேச போறது கிடையாது ஆனால் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாராளுமன்றத்தில் வச்சு உங்க தோப்பனார் பணமான இந்த தொகுதி மொழி எனக்கு தயாரிதாரம் கேட்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு பாரதிய கட்சியின் சார்பாக நான் பதில் சொல்லவில்லை என்றால் ஒரு பெரும் தவறு செய்கின்றனர் அண்ணன் தயாரிதாரம் அவரை பார்த்து கேட்கிறார் அண்ணா இன்னைக்கு நீங்க அரசியல் ஒரே ஒரு காரணம் சன் ஒரே ஒரு ஐடென்டி மட்டும்தான் அதை தவிர வேறு எதுவும் அரசியல் இலக்கணம் கிடையாது அமைச்சரவையில் இருந்து நீங்க வெளியே வந்த பொழுது வெளியே வர சொல்லை எல்லா மக்களுக்கும் தெரியும் நீங்கள் ஊழல் செய்து இரண்டாயிரத்தி பதினொன்று இருந்து திறக்கப்பட்டவர்கள் என்பது இந்த தொகுதி மக்களுக்கும் தெரியும் மக்களுக்கு தெரியும் இன்னைக்கு நான் உங்களை பார்த்து கேட்கிறேன் உங்க தோப்பனார் சொன்னாரா பதவியிலிருந்து ரிசைன் பண்ணிட்டு வெளியே வாங்க அப்படின்னு

சென்னை நகரினுடைய எம்பிக்களாக இருந்து இந்த சென்னை நகரை பால் படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் சமூக சமூகம் ஒரே வர வேண்டும் இந்த கடுமையான உழைப்பு நம்முடைய தலைவர் இந்த யாத்திரை நம்முடைய சங்கல்பம் குறிப்பாக நம்முடைய சென்னை மாணவர்கள் மூன்று எம்பிக்களும் கூட நரேந்திர மோடி அவருடைய கனவை ஆதரிக்கக்கூடிய எம்பிக்கள் நமக்கு வர வேண்டும் அதன் மூலமாக புதிய ஒரு சென்னையை நாம் கட்டி அமைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது சகோதர சகோதரர்கள் இந்த அற்புதமான இருநூறாவது தொகுதிக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில்

நம்முடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்முடைய தேசிய தலைவர் திரு நட்டா அவர்களுக்கு மறுபடியும் எங்களை வண்டிகளந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்